Hi friends, welcome to Ruthvik Life of Travel YouTube channel. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உலக புகழ்பெற்ற பண்ணாரி மாரியம்மன் கோவில் குண்டம் திருவிழா வர திங்கக்கிழமை நைட்லேருந்து செவ்வாய்க்கிழமை காலையில் வரைக்கும் நடக்க இருக்கு. இந்த குண்டம் திருவிழாவில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மக்கள் வரைக்கும் கலந்துக்குவாங்க. தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான அம்மன் கோவிலில் பண்ணாரி மாரியம்மன் கோயில் ஒன்று. இந்த கோயில் ஈரோடு மாவட்டத்தில் sathyamangalam டு மைசூர் போகிற ரோடில் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் விபூதி கிடையாது. அதுக்கு பதிலாக புற்று மண்ணை தான் வந்து விபூதி பிரசாதமாக தராங்க. இந்த கோயில் முந்நூறு வருடங்கள் வந்து பழமையான கோயில். சந்தன மரங்கள் நிறைந்த அடர்ந்த காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில் தான் இந்த பண்ணாரி மாரியம்மன் கோவில். sathyamangalam டு மைசூர் போகிற தேசிய நெடுஞ்சாலையில் பண்ணாரி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோயில் இருக்கு. இங்கு நடக்கிற குண்டம் திருவிழா, அதாவது தீமிதி திருவிழா, உலக புகழ் பெற்றது. இந்த தீமிதி திருவிழால கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்குவாங்க. இங்க இருக்க பண்ணாரி அம்மன் சிலை தானா உருவான ஒரு சுயம்பு சிலைங்கிறனால கூடுதல் சிறப்பு. ஒரு தாய்க்கு பிறந்த ரெண்டு பெண் குழந்தைகள்ல ஒரு குழந்தை தான் பண்ணாரி அம்மன். நம்ம எங்கும் பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கோவில்ல மட்டும்தான் புற்று மண்ணை பிரசாதமா கொடுக்கறாங்க. அதாவது விபூதி குங்குமத்துக்கு பதிலாக புற்று மண்ணை தான் பிரசாதமா கொடுக்கறாங்க. கோவிலுக்கு வர நிறைய பேர் அம்மனுக்கு எதிராக இருக்க தீ மிதிக்கிற இடத்துல உப்பும் மிளகும் வாங்கி கொட்டிட்டு போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வேண்டுதலா இங்க நடத்திட்டு இருக்காங்க. வீரப்பன் உயிரோடு இருக்கும்போது இந்த கோவில்ல திருவிழா நடக்கும்போது மாறு வேடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. தன் தாய்க்காக திசையே மாத்தி தெற்குபுறம் நோக்கி பண்ணாரி அம்மன் உட்கார்ந்து இருக்காங்க. மற்ற எல்லா கோவிலும் தெய்வங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும். இந்த கோவில்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் வேண்டுதல் நிறைவேறியவர்கள் கொடுக்குறாங்க. அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமா இருக்கும் பராசக்தி பல்வேறு பேர்கள்ல பல்வேறு தலங்கள்ல குடிக்கொண்டிருக்காங்க. அதுல பண்ணாரி காட்டுக்குள்ள மாரியம்மன் என்ற பேர்ல வந்து சக்தி வாய்ந்த தெய்வமா விளங்குறாங்க. இந்த கோயில்ல நடக்கிற குண்டம் திருவிழா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆங்கிலர் காலத்திலிருந்தே இந்த திருவிழா நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த குண்டத்துக்கு தேவையான மரங்களை வந்து குறிப்பிட்ட அளவு காடுகள்ல இருந்து வெட்டுவது வந்து வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த சடங்குக்கு வந்து கரும்பு வெட்டுதல்னு ஒரு பேரு கூட இருக்கு. இந்த குண்டத்துல பருத்தி, மிளகா, தானியங்கள், சூரத்தேங்காய்களை வந்து போடுறாங்க. இந்த குண்டத்துல வந்து பக்தர்களோட சேர்ந்து கால்நடையும் இறங்குறது ரொம்ப சிறப்பா சொல்றாங்க.
இந்த பண்ணாரி மாரியம்மன் கோவில் கர்நாடகத்தையும் தமிழ்நாட்டையும் இணைக்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணாரி மாரியம்மன் உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த அம்மன். இந்த தீமிதி திருவிழா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேலா நடக்கும். பண்ணாரி மாரியம்மன் வேண்டிய வரங்களை தரும் தெய்வம். குண்டம் திருவிழா அன்று வீணை அலங்காரத்தில் காண நமக்கு கண்கோடி வேண்டும். பண்ணாரி மாரியம்மன் கோவில் குண்டம் திருவிழாவுக்கு கவர்மெண்ட் ஜில்லாவுக்கே லீவ் விட்டுடுவாங்க. பண்ணாரி மாரியம்மன் கோவில் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் Sathyamangalam த்தில் இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் அடர்ந்த காட்டுக்குள்ளதான் அமைஞ்சிருக்கு. பண்ணாரிங்கிற இடத்துல குடிக்கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களை கைத்தாங்கி காப்பாற்றும் மாரியம்மனே பண்ணாரி அம்மன். சுற்றிலும் அடர்ந்த காடாக இருக்கும் இந்த பண்ணாரியில எப்போதுமே யானைகள் நடமாட்டம் இருக்கும். ஆனால் எந்த காட்டு விலங்காலும் தனது பக்தர்களுக்கு தீங்கு நேராமல் காத்து வரும் அன்னையே நம்ம பண்ணாரி அம்மன். ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற புண்ணிய தலமாக விளங்குறது தான் பண்ணாரி மாரியம்மன் கோவில். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்புவாய் தோன்றி மக்கள் மனதில் குடியேறி இருக்கும் இந்த பண்ணாரி அம்மனின் அருளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம் வாங்க. இங்கு வாழ்ந்த மக்கள் வந்து ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்காக வனப்பகுதிக்கு போகிறத வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. அதில் ஒரு பசு மட்டும் தனியாக மேயிறத வந்து அந்த மாடு மேய்க்கிறவங்க பார்த்துருக்காங்க. அந்த பசுவை பின்தொடர்ந்து போய் பார்த்துருக்காங்க. அந்த பசு என்ன பண்ணுச்சுன்னா பாலை வந்து ஒரு வேங்க மரத்துக்கு அடியில் வந்து பொழியறதை வந்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்த அவங்க ஊர் மக்களிடம் போய் தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த பகுதியை சுத்தம் செஞ்சு பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து சுயம்புலிங்க திருவுருவம் வந்து வேங்க மரத்துக்கு அடியில் இருப்பதை பார்த்து அவங்க வியந்து போயிருக்காங்க. அங்கிருந்த ஒருத்தருக்கு வந்து அருள் வந்துச்சு. கேரளாலேருந்து பொதி மாடுகளை வந்து ஓட்டிட்டு போனவங்களுக்கு துணையாக வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க இந்த இடம் பிடிச்சு போய் இங்கேயே தங்கிட்டதாகவும் அவங்கள வந்து பண்ணாரி மாரியம்மன்னு சொல்லி போற்றி வழிபடுங்கன்னு சொல்லிட்டு அருள்வாக்கு சொல்லியிருந்திருக்காங்க. அதனால அங்கே இருக்க மக்கள் எல்லாம் ஒரு குடில் அமைச்சு சாமியை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. காலம் மாற மாற கோயில் வந்து சிறப்பாக செஞ்சு இப்போ எல்லாருமே பண்ணாரி மாரியம்மன் கோயிலை வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு வராங்க. ஒரு காலத்தில் சலவை தொழில் செய்கிற தம்பதிகள் வந்து துணியை துவைக்கிறதுக்காக ஆற்றங்கரைக்கு போயிருக்காங்க. சலவை தொழில் செய்கிற பெண் வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருந்திருக்கு. ஆற்றங்கரைக்கு வந்த பின்னாடி அங்கே ரொம்ப கடுமையான மழை பெஞ்சிருக்கு. திடீர்னு அந்த பொண்ணுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்த அந்த கணவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம துவைப்பதற்காக வச்சிருந்த துணியை வந்து நாலு பக்கமும் கட்டி அவரோட ஒய்ஃபுக்கு அவரே வந்து பிரசவம் பார்த்துருக்காரு.
பிரசவத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. ஒரு குழந்தைய வந்து கையில தூக்கிட்டாங்க. இன்னொரு குழந்தைய தூக்கும் போது அவங்க ஹஸ்பண்டால தூக்கவே முடியல. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தூக்கவே முடியல. அதனால அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு அவங்க ரெண்டு பேருமே கிராமத்துல இருக்கிறவங்ககிட்ட இந்த கதையை சொல்றதுக்காக போயிருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து தாலியில வைக்கப்பட்டிருந்த குழந்தைய வந்து தூக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்களால தூக்கவே முடியல. ஒரு இரும்பு கடப்பாறையை வச்சு அந்த குழந்தைய தூக்க தூக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போதும் அவங்க குழந்தைய வந்து தூக்கவே முடியல. அந்த கடப்பாறையை வச்சு அந்த குழந்தைய தூக்க முயற்சிக்கும் போது அந்த குழந்தையோட வலது மார்புல கடப்பாறை பட்டு அந்த குழந்தைக்கு ரத்தம் வந்து வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க. அடுத்த நாள் காலையில மறுபடியும் வந்து அவங்க தாலிக்குள்ள வைக்கப்பட்டிருந்த அந்த குழந்தைய பார்க்கும்போது குழந்தை வந்து தெய்வ வடிவமா எழுந்தருளி இருந்திருக்கு. ஆச்சரியத்துல திகழ்ந்த மக்கள் வந்து அனைவரும் வழிபாடு செஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அம்மன் வந்து மக்களோட கனவுல வந்து தனக்கு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி திருவிழா அப்ப எல்லாரும் பச்சரிசி மாவை எடுத்துட்டு வடக்கு பக்கம் நோக்கி போயிருக்காங்க. அப்ப சலவை செய்யற பொண்ணு மட்டும் வறுமை காரணமாக புளியங்கொட்டை மாவை அரைச்சிட்டு தெற்கு நோக்கி போயிருக்காங்க. அந்த புளியங்கொட்டை மாவுக்காக வடக்கு நோக்கி இருந்த அம்மன் வந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளிச்சிருக்காங்க. இவை அனைத்துமே அப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக இன்னும் இருந்துட்டு வருது. பண்ணாரி அம்மனை ஒரு முறை கும்பிட்டு பாருங்க. வேண்டிய வரம் தந்து வாழ்க்கையில் நம்மளை மென்மேலும் உயர்த்தி மிக உயர்ந்த நிலையை நமக்கு தருகின்ற அம்பிகையாக அருள் புரிகிறாள் இந்த பண்ணாரி அம்மன்.
இங்கே வந்து லெஃப்ட் சைட்லேயே வந்து குடிநீர் வந்து இருக்குது. குடிக்கிறதுக்கான தண்ணி எல்லாமே வந்து இந்த லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. ஆர்ஓ வாட்டரே அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் இருக்குது. இந்த கோயிலில் சாமிக்கு வேண்டிட்டு உப்பு, மிளகாய், சிறுதானியங்கள்லாம் வந்து குண்டட திருவிழா அப்போ போடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த சாமி கும்பிட்டு எல்லாருமே உப்பு வாங்கி எல்லாரும் போட்டு அவங்களோட பிரார்த்தனைகளை பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க. இங்கே வேறு மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க உப்பை. இந்த கோயிலில் வந்து மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, ஏதாச்சும் வந்து நோய்கள் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு உப்பு இதெல்லாம் வாங்கி போடுவாங்க. இந்த கோயில் இல்லாதவங்களாம், அந்த குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து இங்கே மரம் இங்கே தெரியுதுல அந்த கொடி மரம், இங்கே வந்து கட்டி சாமியை வந்து வேண்டிக்கிறாங்க.
ஓ, இன்சைட் the temple ரெஸ்ட்ரிக்டட்னு போட்டாங்க.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.